வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. எதையுமே ஸ்திரமாக பண்ணணும், செய்யறது காரியம் திருந்த செய்யணும். அடுத்தவங்ககிட்டலாம் கேட்டு அவனை தலை சொறிகிற கதையெல்லாம் நமக்கு கிடையாது அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிற ஆசாமி. நீங்கள் செய்கிற காரியம் மட்டும் இல்லை, ஃபேர்மாக செய்கிற ஆசாமிகள்னா எதையுமே யோசித்து நிதானித்து அதுக்கப்புறம் தான் காரியத்தை தொடங்குனா காரியத்தில் எல்லாம் சொல்லுவாங்க, அவசர அவசரமாக செய்யணும்னு சொல்கிறேன், 10 நிமிஷம் வெயிட் பண்ண வச்சுட்டார் அப்படின்னு. ஆனாலும் அந்த 10 நிமிஷம்ன்றது உங்களுக்கு கரெக்டான tool for you to analyse the திங்ஸ்ன்றதுனால எல்லாத்தையுமே கருத்து ஒருமித்து ஆய்ந்து அதுக்கப்புறம் செய்யக்கூடிய ஆசாமியாக இருக்கிறீங்க. அதனால தான் உங்கள் சக்ஸஸ் ஸ்டோரி நிறையா இருக்குது. நண்பனாக இருந்தாலும் பகைவனாக இருந்தாலும் அவன் நண்பனும் பகைவனும் ஒரு வார்த்தையில் சொல்கிறதே கிடையாது. நீங்கள் உட்காந்து நல்லா அவங்களோட பழகி பார்த்து அதுக்கப்புறமா சில டெஸ்டெல்லாம் வச்சு ஆசிட் டெஸ்ட்னுவாங்க, அந்த மாதிரி டெஸ்ட்லாம் வச்சு அதுக்கப்புறம் தான் இவனை உள்ளே சேர்த்துக்கிறது இல்லை வேண்டாம் தள்ளி விடுறதுன்னு மைண்டில் வச்சுருக்கிறீங்க. அதனால் சிறு துரும்பும் பல்குத்த உதவும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எந்த ஆப்பர்ச்சுனிட்டி விடுறதுக்கு லைஃப்பில் உங்களுக்கு மனசு இல்லை. இப்படிப்பட்ட நீங்கள் உங்கள் ராசிக்குள்ளாரையே குரு அமர்ந்திருக்க இன்னும் சிந்தனா சக்தியை நிறைய வைத்திருக்கிறீங்க. அந்த சிந்தனை எல்லாத்தையுமே உங்க குழந்தை வாரிசு எல்லாம் இருக்காங்களே இவங்க மேலே திரிக்க ட்ரை பண்ணுவீங்க. அந்த எண்ணத்துல தான் ஐந்தாம் பார்வையாக பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த கேதுவை பார்க்கிறார் குரு. அப்படி பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, குழந்தையுடைய ஐடியாவில் அவங்க நல்லா இருப்பாங்களா ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி, நான் நல்லா இருக்கணும் இல்லையோ அவங்க நல்லா இருக்காங்களா எப்போ பார்த்தாலும் அந்த கேள்வி அடிக்கடி உங்க மனசுல வந்துக்கிட்டே இருக்குது. அவங்க நல்லா இருப்பாங்க, கவலைப்படாதீங்க. ஏன்னா 12ஆம் இடமாக காலச்சக்கர புருஷத்துக்கு 12ஆம் இடம் உங்களுக்கு லாபஸ்தானமான இடத்துல மீன ராசிக்குள்ளரே Sani Bhagavan வந்துட்டார். நார்மலா லாபத்துல வந்து Sani Bhagavan வந்துட்டாருன்னா 3, 6, 11 அப்படிங்கிற இடம்லாம் Sani Bhagavan வந்து உட்கார்ந்தா நல்ல காசு வரும் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட இடத்துல ராகுவோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். அதனால் டெஃபினட்டா உங்களுக்கு நல்ல பண வரவை ஏற்படுத்தி கொடுப்பார். உழைத்ததுனால் வரக்கூடிய ஊதியம், உழைப்பதனால் மட்டுமல்லாமல் எதிர்பாராத விஷயத்துல நிறைய அதிர்ஷ்டம்லாம் வரப்போகுது அப்படிங்கிறது என் மைண்டில் வச்சுக்கோங்க. அப்போ பாருங்க, நீங்க ஆஃபீஸ் போறீங்க, நீங்க வேலை பார்ப்பீங்க, ஆனா இன்னொருத்தன் பண்ண வேலையை சும்மா டச் பண்ணி வந்ததுக்கே உங்களுக்கு பாராட்டு வந்துடும். அதுல ஒரு ஐடியா வரும், ஏ நான் பண்ணப்பா அவனுக்கு பாராட்டு கொடுக்குறேன்னு நிறைய சொல்றாங்களே, அது உங்களுடைய ஐடியாட்டில் நீங்க கிடைக்க போறது அப்படிங்கிறது மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த வாரம் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா 12 உள்ளார வந்திருக்கிற சந்திரன் கொஞ்சம் கொஞ்சமாக உங்க ராசிக்குள்ளார கிராஸ் பண்ண போறார் இல்லையா நாளன்னைக்கு அப்படின்னா 4ஆம் தேதி 3ஆம் தேதி அன்னைக்கு உங்க ராசிக்குள்ள வந்துடுவார். அப்போ ராசிக்குள்ள வரும்போது ரோகிணி நட்சத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரத்தை பார்க்கும்போது உங்களுடைய ப்ரையாரிட்டி ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதனால உங்களுக்கு எதிர்பாராத நிறைய பாராட்டுகள் வருவதற்கான வாரம் இது. அப்போ இந்த வாரத்தில் ஏதாவது நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்குதுங்களே, நான் என்னென்ன பரிகாரம் எதனா பண்ணணுமான்னா கொஞ்சம் அசோகாஷ்டமின்னு சொல்லக்கூடியது இந்த சனிக்கிழமை அன்னைக்கு அஷ்டமி உண்டு. அந்த அஷ்டமி ரொம்ப முக்கியம். நார்மலாகவே சனிக்கிழமை அஷ்டமினால காலாஷ்டமி, துர்காஷ்டமிலாம் சொல்லுவோம். சிவபெருமானை வழிபடுவது போல பிரசித்தமான பரிகாரம் எதுவுமே கிடையாது. ஏன்னா உங்கள் ராசியிலேருந்து ரெண்டாம் இடத்துல பார்க்கும்போது மிதுன ராசின்னு இருக்கும். அதில் திருவாதிரை அப்படிங்கிறது தான் சிவனுடைய அந்த பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்டவர் உங்கள்கிட்ட தனத்தை கொடுப்பதற்காக இருக்கிறதுனால அசோகாஷ்டமியை நீங்கள் வழிபட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. சிவனை வழிபட்டால் உங்களுக்கு தான் காசு கொடுக்கறது ரெடியாக இருக்கிறார். அதை மனசுலேருந்து மறந்துடவே மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லை, இந்த சனியானவர் உங்களுடைய ராசிநாதனை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ அவருங்க ஏற்கனவே ஒருத்தர் லாபம் கொடுக்குறவர் இருக்கார், கரெக்டாக குறிப்பறிந்து உங்களையே தான் பார்த்து கொண்டிருக்கிறார்னா சனியுடைய மூன்றாம் பார்வைங்கிறது ரொம்ப விசேஷமான பார்வைன்னு பேரு. உழைப்பவர்களுக்கு மட்டுமில்லை, உழைப்பை பற்றி அறிந்தவர்களுக்கு நீங்கள் உதவுவதும் உங்களுக்கு பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதும் அடிஷ்னல் பெனிஃபிட். அதனால் ரெண்டு வகையிலும் நீங்கள் பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய கோடீஸ்வர ஆசை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நான் குரோர்பதி ஆகணும், நீங்களும் குரோர்பதி ஆகலாம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணிக்கக்கூடிய ஐடியாஸ் கிடைக்கக்கூடியது தான் குரு உங்களுடைய லக்னம் ராசின்னு சொல்லக்கூடிய இடத்துல உட்கார்ந்துருக்காரு. அப்போ மூளை கரெக்டாக வேலை செய்யுங்களா? அந்த வேலையினால் வரக்கூடிய பணம் கிடைக்குமா? ஐடியாஸ் மேக் you rich அப்படின்னு சொல்லுவான். அதனால் பணம் வரத்துக்கான அத்தனை வாய்ப்புகளும் உண்டு. இந்த நாளிலே நீங்கள் 5, 3 என்ற இரண்டு எண்களையுமே அதிர்ஷ்ட எண்ணாக பயன்படுத்துவதாலும் இந்த அஷ்டமியை வழங்குவதாலும் உங்களுக்கு அபிவிருத்தமான வளர்ச்சியும் வாழ்க்கையிலே ஒரு நிம்மதியான நிலையும் கிடைக்கும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன்.